சங்கம்மா நமக்கு அதை சேர்த்து பிடிச்சு எவ்வளவு கொடுத்தோம் சங்கத்தில் சேரணும் நீங்க பெற்று விட்டீர்கள் அதை வரைக்கும் இருக்கணும் அதுக்கப்புறம் சங்கத்தை இப்ப விட்டுள்ளே ஏனென்ற பெற்று முழுமையாயிட்ட பிறகு இன்னும் முழுமையுடைய காத்துக்கிட்டு இருக்காங்களே அவங்களுக்கு உதவணமே இல்லையா அதுக்காக அப்பொழுதும் சங்கத்தில் இருக்கத்தான் அப்போ ஆத்மீக துறையில பயிற்சி பெறுகிறவர்களுக்கு அல்லது வாழ்க்கை செலுத்திட்டு வர்றவர்களுக்கு என்றைக்கு சங்கத்தினுடைய தொடர்பு வேண்டும் சங்கத்தில் இருக்க வேண்டும் பற்றாக்குறையா இருக்கிற வரைக்கும் நிரப்பிக் கொள்வதற்கு சங்கம் வேண்டும் மிச்சம் வர்ற போது அதை அள்ளி கொடுக்கிறதுக்கும் சங்கம் வேண்டும் சங்கத்தின் மூலமா இல்லாத தனியா எடுக்கிற போது தனியா கொடுக்கிற போது அது ஒரு ஒரே மாதிரியாக நல்ல பயனுள்ள முறையில வராது அதனால சங்கம் வேண்டும் ஆனால்தான் சங்கத்துல சேர்ந்துடும் சங்கம் ஒரு பெரிய குடும்பமாக மனவளக்கலை என்ற குடும்பமே ஒரு பெரிய குடும்பமாக அந்த குடும்பத்துக்கு பேர் தான் உலக சமுதாயம்